காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 8 2025. நாள் கீழ்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது. திதி சுக்லபட்ச பிரதமை காலை 11:48 வரை, பின்னர் துவிதியை. நட்சத்திரம் பூரம் காலை 2:05 வரை, பிறகு உத்திரம். யோகம் சிவம் மதியம் 12:29 வரை, அதன்பின் சித்தம். கரணம் பவம் காலை 11:48 வரை, பிறகு பாலவம் காலை 12:07 வரை. சூரிய உதயம் 6:01, சூரிய அஸ்தமனம் 6:21, சந்திரோதயம் 6:40, சந்திர அஸ்தமனம் 14. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. அபிஜித் காலம் காலை 11:46 முதல் 12:35 வரை. அமிர்த காலம் மதியம் 7:21 முதல் 9:02 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:25 முதல் 5:13 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் 4:48 முதல் 6:21 வரை. யமகண்டம் மதியம் 12:11 முதல் 1:43 வரை. குளிகை காலம் மாலை 3:16 முதல் 4:48 வரை. துர்முகூர்த்தம் மாலை 4:42 முதல் 5:31 வரை. தியாஜ்யம் காலை 9:17 முதல் 10:58 வரை. இன்றைய விசேஷங்கள். சந்திர தரிசனம், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் மயில் வாகனத்தில் புறப்பாடு. இன்றைய ராசிபலன். மேஷம் களிப்பு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சிரமம், சிம்மம் அசதி, கன்னி பிரீதி, துலாம் முயற்சி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு பிரயாணம், மகரம் திறமை, கும்பம் நன்மை, மீனம் அனுகூலம். சந்திராஷ்டமம் திருவோணம். சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி சிம்மம் முழு தினமும். இன்றைய கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சந்திரன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள். தீண்டாமையை தீவிர கொள்கையாகவும் உணவு உண்பதையே தெய்வமாக கருதும் வரை நீங்கள் ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: வல்லாரையை அடிக்கடி உணவில் எடுத்து வர நினைவாற்றல் அதிகரிக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.